வணக்கம் மக்களே, நீங்கள் பார்க்குறது இம்ரான் சார் குக்கிங் சேனல். நான் வந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சூப்பரான எனக்கு ஃபேவரட்டான ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு ரொம்ப ஃபேவரட் இந்த ஃபுட்டு. இந்த இந்த டிஷ்ஷு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட். நிறைய ஐட்டம் எனக்கு ஃபேவரட்டாக இருந்தாலும் இது ரொம்ப ஃபேவரட். பீட்ரூட்டும் அது கூட மீட் சேர்த்து சமைக்கிறது, மட்டனா சிக்கனு பீஃப் இது மாதிரி எனக்கு ரொம்ப ஃபேவரட்டு அந்த mutton with beetroot, beef with beetroot இந்த மாதிரி போட்டு சமைச்சு நான் சூப்பராக சாப்பிடுவேன். ஸோ இன்றைக்கி அதான் செய்ய போகிறேன். பீட்ரூட் வித் பீஃப் அது எப்படி செய்யறது ஈஸியாகவும் சூப்பராகவும் நம்ம ஸ்டைலில் வாங்க சமைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, ஜீரகம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வதகையெல்லாம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போது பீஃபை சேர்த்துக்கலாம். பீஃபை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா வெங்காயத்துலேயே வதக்குவோம். இடையில இடையில இது மாதிரி ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுவோம். பத்து நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட கறியும் நல்லா ஃப்ளேவராக சூப்பராக வதங்கி நல்லா இப்போ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷு. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். கூடவே தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே மசாலாவும் சேர்த்துக்கலாம். இதுதான் மசாலா: மஞ்சள்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் கொடுத்துக்கலாம். தண்ணியும் சேர்க்கல, நல்லா இதுலேயே வதக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது இதுவும் ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ குக்கில் விடுவோம். இந்த தக்காளியெல்லாம் அப்படியே வதங்கணும் நல்லா. பீட்ரூட் தண்ணியெல்லாம் வரணும், தக்காளி நல்லா வதங்கணும், மசாலாவும் ஸ்லோவாக குக் ஆகணும். இந்த டிஷ் வந்து வேறு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். தக்காளி ஒரு நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுவோம். நம்ம கிரேவி சூப்பர் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டு ஒரு மிக்சிங்கை கொடுத்தா நம்ம சூப்பரான பீட்ரூட் பீஃப் கறி ரெடி. ரொம்ப ஃபேவரட்டு. ஸோ வாங்க சாப்பிடலாம். சூப்பரான பீட்ரூட் பீஃப் கறி சாப்பிட போகிறேன். எப்படி இருக்கு பாருங்க. அந்த ஃப்ளேவரு தனி டேஸ்ட்டு. மக்களே, இன்றைக்கி சூப்பரான பீட்ரூட்டு பீஃப் கறி தான் சாப்பிட போகிறேன். சுட சுட நல்ல டேஸ்ட்டான பீஃப் வித் பீட்ரூட் கறி. பிஸ்மில்லா. டேஸ்ட் வேறு லெவல். எப்பவுமே சொல்கிற பீஃப் கறி அதை விட அந்த வெஜிடபிள் சேர்த்து பீஃப், இந்த பீட்ரூட்டு, இந்த முருங்கைக்காய், இந்த மாதிரி வெஜிடபிள் சேர்த்து செஞ்சால் வேறு லெவல் டேஸ்ட் தான். இதில் அந்த மசாலாவோட காரம், அந்த பீட்ரூட்டோட ஸ்வீட்னஸ் டேஸ்ட்டு வேறு லெவல் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோட one of the favourite dish. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.